ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம முல்லை செடியை தான் ரீபாட்டிங் பண்ண போகிறோம். பார்த்தீங்களா, அந்த குண்டு மல்லி சூப்பராக பூத்துட்டு இருந்தது. அது என்னென்னா, இப்போ இந்த சாக்கில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் வெளியே வந்து நம்ம வந்து இந்த மாதிரிப்பட்ட க்ரோ பேக், சிமெண்ட் சாக்கு இந்த மாதிரிப்பட்ட இதிலெல்லாம் நம்ம வச்சுருந்தோம்னா, அந்த கோணிப்பையிலெல்லாம் வைக்கும்போது என்ன ஆகும்னா, அது கொஞ்ச நாள்ல இந்த வெயில் பட்டு மழையில் நனைஞ்சு இல்லாமல் நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றுறது இதெல்லாமே பட்டு கொஞ்ச நாளில் நனைஞ்சு போயிடும். ஸோ இதை வந்து இந்த மாதிரியே விட்டுட்டு இருந்தால் இதுக்கு மேலே இது பூக்காது. ஃபஸ்ட்டு வந்து செடி ஃபுல்லும் கொத்து கொத்தாக பூ பூத்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து இதில் வந்து பூவே இல்லை. இருந்தாலும் அதில் வந்து அந்த உரம் இருக்குதுல்ல, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு பூ வந்துட்டு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், இந்த செடி எல்லாமே நம்ம வந்து நீட்டாக கட் பண்ணி எடுத்துடணும். நான் வந்து ஒடிச்சு ஒடிச்சு விட்டுருக்கிறேன். ஸோ இதை வந்து நீட்டாக கட் பண்ணி எடுக்கணும். இப்போ கையில் வந்து இதை கட் பண்ணுற கட்டர் ஒன்றும் எடுத்துகிட்டு போகல, அதனால தான் இப்படி வச்சுருக்கிறேன். இனி என்ன பண்ணணும்னா, இந்த க்ரோ பேக், இந்த பை இருக்குதுல்ல, இதுலேருந்து நம்ம வந்து இந்த செடியை வந்து நம்ம வெளியே எடுக்கணும். அதை வந்து இந்த மாதிரி வெளியே எடுத்தோம்னு வைங்களேன், இங்கே பார்த்தீங்களா, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், செடியில் ஃபுல்லாக அந்த ஜல்லி வேர் எல்லாமே வந்திருக்கு. அதுக்கு வந்து வேர் போடுறதுக்கு இடம் இல்லை, இடமும் இல்லை. அந்த மண் எல்லாமே ரொம்ப இறுகி போயிருக்கு. இதெல்லாம் கிட்டத்தட்ட நட்டதுமே இப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ரீபாட்டிங் எதுவுமே பண்ணலை. கிட்டத்தட்ட 2 இயர்ஸ்க்கு மேலே இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம வீட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு நார்மலாக ஒரு மண் தரையில் வளரக்கூடிய செடியை நம்ம வந்து ஒரு க்ரோ பேக்கோ இல்லைன்னா பாட்டில் எல்லாமே இதை பண்ணி நம்ம வைக்கிறோம், பக்கெட்லலாம் வைக்கிறோம். ஸோ அது வந்து வளர்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும். நம்ம மண்ணில் நட்டால் தான் அந்த செடி வந்து சூப்பராக வளரும். நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் எல்லாமே வச்சு டெரஸ் கார்டன் அந்த மாதிரி வச்சு நம்ம வளர்க்குறோம். ஸோ அதை வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணி எடுத்தால் தான் அதில் வந்து திருப்பி வந்து நிறைய பூ பூத்துட்ருக்கும். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணோம், இதை ஃபுல்லும் எடுத்துகிட்டு இதில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் தட்டி இது பண்ணணும். இது ரொம்ப வெயில் டைமில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் செடி பட்டு போகும். ஸோ மழை எல்லாம் பெய்துட்டு இருக்கும்ல, மழை பெய்கிற டைம் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் செடி வந்து சூப்பராக காப்பாற்றி நல்லதாக சூப்பராக பூ பூக்க வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்களா, நான் இவ்வளோ மண் தட்டின போகிறோம், அது எவ்வளோ இது பிடிச்சிருக்கு, செம்மி போய் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதுலேருந்து நம்ம இந்த செடி இதுக்கு பிறகு இது பூக்குமா, பூக்கவே செய்யாது. நம்ம இதை கரெக்டாக நல்லா உதுத்து எடுத்து நம்ம திருப்பி ரீபாட்டிங் பண்ணி நட்டால் தான் இதோட க்ரோத்து நல்லா இருக்கும். ஸோ இதில் ஃபுல்லுமே நம்ம பெரிய ஆணி வேரெல்லாம் காணவே இல்லை, ஃபுல்லும் ஜல்லி வேர் தான் நிறைய இருக்குது. ஜல்லி வேர்னா எல்லாருக்குமே தெரியும், இந்த சைடில் பக்கத்தில் பக்கவாட்டில் வரும்ல, இதுதான் ஜல்லி வேர். ஆணி வேர்னா இந்த செடியோட மெயின் வேர் இருக்குல்ல, அதுதான். ஸோ இது என்னென்னா, நான் வந்து ஒரு அருவா வச்சு தான் அதை வந்து கொஞ்சம் தட்டி தட்டி எடுத்தேன். ஏன்னா ரொம்ப இதாட்டு பிடிச்சி போய் இருந்துச்சு, கரெக்டாக எடுக்கவே முடியலை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. ஃபைனலாக நம்ம செடியில் இருக்கக்கூடிய மண் எல்லாமே தட்டி, பழைய மண் எல்லாமே தட்டி இந்த மாதிரி தான் எடுத்துருக்கிறேன். ஸோ நம்ம வந்து ஓவராலாக அதை வெட்டி எடுத்து இது பண்ணிடக்கூடாது. ஸோ வேறெல்லாம் டேமேஜ் ஆகிரும். ஸோ நம்ம கொஞ்சம் தூக்கி தட்டி அந்த மாதிரி எடுக்கலாம். ஸோ இப்போ எடுத்தாச்சு. இதை நடுறதுக்காக இந்த பெயிண்ட் பக்கெட் தான் எடுத்திருக்கேன். நான் எதுக்காக இது எடுத்தேன்னா, இனி நம்ம ரீபாட்டிங் பண்ணும்போது இந்த பக்கெட்டை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, இது இன்னுமே ரொம்ப டேமேஜ் ஆகிரும். ஸோ அதனால் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த மண்ணை நல்லா உதுத்து கொடுத்துக்கணும். ரொம்ப கட்டியான மண்ணெல்லாம் இருக்கக்கூடாது. உதிரியான மண் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த செடியை வச்சுட்டு திருப்பி மண் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து உரம் கொடுக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த பக்கெட்டில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் மண்ணை ஃபில் பண்ணணும்.
இப்போ அதுக்கான வேலை தான் பார்க்குறேன். பார்த்தீங்களா, மண் வந்து எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா உதிரியாக தான் இருக்கணும். இதுக்கப்புறமா நம்ம இந்த செடியை வச்சும்போது அந்த பக்கெட்டே ஃபில் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் உரம் போட போகிறோம். உரம் என்னென்னா, இந்த மாடியில் நிற்கக்கூடிய அந்த மரத்துலேருந்து விழுந்த இலை எல்லாமே மக்கி போயிருக்கு. ஸோ அதை தான் இதுக்கு உரமாக போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இவ்வளோ தான். நம்ம வந்து இப்போ செடியை வந்து நல்லா ரீபாட்டிங் பண்ணியாச்சு. ஸோ இனி வந்து இந்த செடி பூத்து குலுங்கும் போது என்ன மாதிரி இருக்குது, இதோட அவுட்புட் என்னன்னு சொல்லி லாஸ்ட் இன்னொரு வீடியோ பார்க்கலாம். என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.